வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்களை. இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 13ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கிற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு வந்து என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி குரு. குரு வந்து மூன்றில் இருக்கும்போது புதிய பிரயாணங்கள், சின்ன பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது குழந்தைகளுக்கு ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளோட பிடிவாதம் நமக்கு வந்து படுத்தும். என்னடா இந்த பிள்ளை இப்படி மாதிரி பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. சில லாபங்கள் இருக்குன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. பட் கொஞ்சம் அந்த ஒரு மாதம் விட்டுருங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 3 8ஆம் அதிபதியான சுக்கிரன், 3 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 12இல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு அலைச்சலால் ஒரு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நடாத செலவு இப்படி ஆகுதுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இளைய சகோதரர் டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களோ ஒரு மன உளைச்சலோ கொஞ்சம் பிரயாணங்கள் அலைச்சல் இருக்கிற வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. தாயார் சார்ந்த உறவுகள், வண்டி வாகனம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு 5ஆம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 6ஆம் அதிபதியான சூரியன், 6ஆம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, அலாட் ஆகிறதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்றபடி வந்து உங்களுக்கு 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா 10இல் இருக்கும்போது நல்ல ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான வளர்ச்சியும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12இல் இருக்கும்போது தேவையில்லாத மன உளைச்சல், இதனால் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமோன்னு சொல்ல ஒரு இல்யூஷன், அதாவது நடக்காத ஒரு விஷயத்தை நடக்குதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அப்படியே புலம்புறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் தியானம், மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஒரு பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக அதில் வந்து வெளியில் கொண்டு வரும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 5இல் இருக்கும்போது குழந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் வந்து மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் ஒரு மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 10ஆம் அதிபதியான குரு வந்து 3இல் இருக்கும்போது புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி சனி வந்து 12இல் இருக்கும்போது மூத்த சகோதரர்கள் நல்ல லாபங்களையும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து பெரிய லாபம் வருன்றதை கொஞ்சம் அலையிற மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் ஏற்படுத்தும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11இல் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த மாதிரி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் போயிட்டுருங்க. ஸோ 4, 5, 6 போகும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து மனக்காயங்கள் ஏற்படுது, கலைஞர்களுக்கு வந்து எடுத்தவொடனே ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை சார்ந்த உறவுகளாலும் வந்து சின்ன ஒரு டென்ஷன்ஸ், வெளிநாட்டில் இருக்க வந்து ஒரு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்து ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருந்து அது வந்து இப்போ சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய கொஞ்சம் செலவு ஆகிற மாதிரி ஃபீல் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஆனாலும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான விஷயமாக அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்திங்கன்னா 3இல் இருக்கார். 10ஆம் தேதி 3இல் புதிய தொழில் ஒப்பந்தங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குரு வக்கரமாக போகிறனால கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து 12இலிருந்து அவர் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய நட்சத்திரமான குருவில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லி கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் கடைசியில் வந்து ஒரு நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ நமக்கு நல்ல ஒரு அனுபவங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் நல்லாயிருக்கு. மீன லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்தீங்கன்னா 4, 7ஆம் அதிபதியான புதன் வந்து 10இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள். மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது மனைவி கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறது, இதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து போகும். ஸோ இதெல்லாம் ஆல் இந்த கேம், பட்டு வேறு வழியில் கணபதி வழிபாடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து இதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து மீன லக்னமாக சுக்கிர தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 12இல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள், இதனால் தூங்காமல் உட்காந்து மன உளைச்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடத்துக்கோங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை யோசம் மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது என்னென்னா இந்த திதி, நட்சத்திரம், கிழமை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னிற்கு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏன் இதை மெயினாக சொல்கிறேன்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த 3 விஷயத்தை வந்து ஒட்டி தான் வரும். ஸோ அதனால் வந்து அதை தான் சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதிங்கிறது வந்து ஒரு உங்களோட ஜாதகத்தில் வந்து எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிங்கிறது வந்து நம்ம மூதாதையர் சம்மந்தமான விஷயங்கள், பழைய கர்மாக்களை சொல்கிறது வந்து திதிங்க. ஸோ அதனால் திதிங்கிறதுல வந்து நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா ஸோ மூதாதையருடைய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது இந்த அமாவாசை திதி கொடுக்குற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த திதி தோஷங்கள் விலகுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விளக்கு போடுறது, இல்லை வந்து ஒரு தானம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து நம்ம பழைய, அதாவது நம்ம தாத்தாவோ இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் இருக்கிற ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து திதி சொல்லும். ஸோ அதில் வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா வீட்டில் வந்து இது வந்து அந்த திதி பிரச்சனை பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்காக வந்து உங்களுக்கு இருக்கும், உங்கள் பையனுக்கு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஜெனட்டிக்காக வரும். ஸோ அது வந்து கிளியர் ஆகிறதுக்கு நம்ம அந்த அமாவாசை பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயங்கள், அதாவது பழைய விஷயங்கள் அந்த ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற கிளியர் பண்ணுறதுக்குலாம் வந்து திதி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம். ஸோ பிறந்த நட்சத்திரங்கிறது வந்து நடைமுறையில் நம்ம இருக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக வந்து நட்சத்திரம் பண்ணும். ஸோ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், சிறப்பான பலன்கள்னால் அன்றைக்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளெல்லாம் அன்னன்னைக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நட்சத்திரம் கொடுக்கணும். திதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூதாதை அந்த பர்டிகுலர் திதி அன்றைக்கி அந்த தெய்வத்தை, அந்த திதிக்கான தெய்வத்தை வழிபடும்போது அந்த திதிக்கான பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை வணங்கும் போது அந்த நட்சத்திர கிழமை, அதாவது என் நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், அதாவது அன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா. கரண்ட்டில் வந்து எனக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது, இது சால்வ் ஆனால் போதும்னு நினைக்கிறோன்னா அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழமை. ஸோ கிழமைங்கிறது வந்து எப்படி வரும்னா நட்சத்திரம்ன்றது ஒரு இது வரும். ஸோ கிழமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம ஒரு சனிக்கிழமையில் பிறந்திருப்போம், இல்லை திங்கக்கிழமையில் பிறந்திருப்போம். ஸோ நம்ம பிறந்த கிழமை அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஃப்யூச்சர், நாளைய சந்ததிகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அடுத்த கட்டத்துக்கு சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் மனதார வந்து எப்போதுமே சொல்கிறதான் ஒரு பிரார்த்தனை, தினமும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றமான பிரார்த்தனை அவசியம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.